Welcome to Sethu Chitra kitchen. நான் அதிரசம் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து இந்த அதிரசம் ஸ்வீட்டை வந்து வீட்டில் செய்யறதே கிடையாது. என்ன காரணம்னா அதுக்கு பாகு முறிஞ்சு போயிடும், எனக்கு பர்ஃபெக்டாக வராது அப்படின்ற காரணம்தான். நல்லா பர்ஃபெக்டான அதிரசம் எப்படின்னா வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே அப்படியே பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி மெத்தடில் தான் அதிரசம் செய்யணும். இதுக்கு பாகே தேவையில்லை. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நான் வந்து ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர், அதாவது ஒரு சின்ன அழாக்கில் தான் நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை ஒரு 4 மணி நேரம் ஊற விடணும். ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து பாகே எடுக்க வேண்டாம். பிகினர்ஸ் கூட பர்ஃபெக்டாக இந்த அதிரசத்தை செஞ்சிடலாம். ஒரு 4 மணி நேரம் போயிடுது. அதுக்கப்புறம் இந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக இருத்துடணும். இந்த தண்ணியெல்லாம் இருத்து எடுத்துன்னு வந்துடுறேன். 4 மணி நேரம் நல்லா ஊறிடுது. தண்ணி வந்து ஒரு ட்ராப் கூட கீழே சொட்டக்கூடாது, அந்த அளவுக்கு இருத்துட்டுருங்க. நம்ம வந்து சாதம் வடிகட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதை வந்து இப்படி வடிகட்டிடுங்க. இந்த தண்ணியெல்லாம் இருது பாருங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. பாகே நீங்கள் எடுக்க தேவையில்ல, நல்லா பர்ஃபெக்டாகவே வந்துடும். இது தண்ணி சுத்தமாக நான் ஒன்று வடிகட்டிட்டேன். இப்போ ஒரு வெள்ளை துணியில் போட்டு அப்படியே பரத்தி, அது வந்து ரொம்ப நேரம்லாம் காயணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா தண்ணி இன்னும் எக்ஸஸாக அதில் வந்து கொஞ்சம் இருக்கும். அதனால தான் நான் இந்த வந்து அந்த துணியில் நான் போடுறேன். போட்டு சும்மா அப்படி பரத்தி வைங்க. பரத்திட்டு ஒரு நிமிஷம் கூட விடாதீங்க, உடனே டக்குன்னு எடுத்துடுங்க. பாருங்க, நான் பரத்திட்டேன். ஈரம் அப்படியே தான் இருக்குது. மறுபடியும் எடுத்துடுறேன். இது ஒரு நிமிஷம் கூட ஆகலை பாருங்கள், அப்படியே ஈரப்பதம் அப்படியே தான் இருக்குது. என்னென்னா கீழே அது அந்த சொட்டுற தண்ணி கொஞ்சம் சக் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த துணியில் நான் அப்படி போட்டு எடுத்தேன். இப்போ இதை எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் மிக்சி ஜாரில் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நல்லா பவுடரியாக பண்ணணும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு தெரிய வரும். இது எல்லாமே மிக்சி ஜாரில் நான் சேர்த்துட்டேன். இந்த வீடியோ கொஞ்சம் லாங்காக தான் போகும். இப்போ நான் வந்து தீபாவளிலாம் வருது, அதுக்கெல்லாம் அதிரசம் பண்ணணும்னா நிறைய பேர் வந்து வீட்டில் பண்ண மாட்டேங்கிறீங்க. இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்க, மிக்சியில் போட்டு நான் அரைச்சிடுறேன். நான் வந்து ஒரு சின்ன அழாக்கில் தான் எடுத்தேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அரிசி நிறைய இருந்ததுன்னா நீங்கள் வந்து மிஷினில் கொடுத்து கூட அரைச்சி எடுத்துன்னு வாங்க. ஆனால் அந்த ஈரப்பதத்தோடு தான் அரைக்கணும். நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு இப்போ நான் வந்து ஜல்லிக்கிறேன்.
இந்த ஈரப்பதத்தோடு தான் இருக்கணும். இதை ஜெலிச்சிட்டு ஒரு சிம்பிள் மெத்தடு நான் சொல்கிறேன் பாருங்கள். இதுதான் மிச்சம் மீதி. இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் தலை தெட்டி தான் நான் வந்து அரிசி எடுத்தேன். அரிசிக்கு தான் அளவு நான் சொல்கிறேன், மாவுக்கு நான் அளவு சொல்லலை. நம்ம எவ்வளோ அரிசி எடுத்தோமோ அதில் இப்போ முக்கால் அளவு வந்து வெல்லம் எடுக்கணும், மண்டை வெல்லம். இந்த வெல்லத்தை நல்லா திருவி தான் நான் எடுத்திருக்கேன். திருகும் போதே அதில் இருக்கிற கல் எல்லாமே நான் எடுத்துட்டேன். நீங்கள் வந்து ஆர்கானிக் வெல்லம் இருந்தால் கூட அது கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இதே டைப்லேயே சக்கரை அதிரசமும் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இது வந்து ட்ரை ஜிஞ்சர் பவுடர், சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி, இது எல்லாமே இந்த ஈரமாவோடு அப்படி கலந்து விடணும். ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த மெத்தடு. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அதாவது ஈரம் இல்லாத ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சிடுங்க. எல்லாமே கலந்துட்டேன். ஈரம் இல்லாத பாத்திரம் இந்த பாருங்க, ஒரு சொட்டு கூட ஈரமே கிடையாது. அந்த பாத்திரத்தில் தான் எடுத்து வைக்கணும். நீங்கள் கொஞ்சம் ஈரம் இருந்தால் கூட அந்த ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிடும். அதுக்காக தான் ஈரம் இல்லாமல் நல்லா வெயிலில் காய வச்ச பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாவு எல்லாத்தையும் போட்டுட்டேன். இந்த நெய் அந்த நெய் வந்து அந்த வாசனை ரொம்ப நல்லா இருக்கணுன்றதுக்காக சும்மா ஒரு ஸ்பூன் நெய் அப்படியே விட்டுட்டேன், அவ்வளவுதான். இப்போ இதை வந்து தட்டு போட்டு மூடி ஒரு துணி போட்டு மூடி வச்சிடுறேன். 24 மணி நேரம் வந்து இது ஃபர்மெண்ட் ஆகணும். 24 ஹவர்ஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சுடுங்க. பாகவும் வேண்டாம், எதுவும் வேண்டாம். இதுலேயே அதிரசம் என்னம்மா வரப்போகுது அப்படின்னு பாருங்கள். அவ்வளோதான். இதை மூடி வச்சுட்டேன். ஒரு 24 மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். இந்த ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டாம், அப்படி ஒரு ஓரமாக வச்சுடுங்க. இப்போ வந்து 24 மணி நேரம் ஆயிடுது. இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாவை திறந்து காட்டுறேன் பாருங்கள். அந்த வெல்லம் நம்ம போட்ட வெல்லம் எல்லாம் அந்த மாவோடு அப்படியே பிளெண்ட் ஆகிடுது. இப்போ வேறு ஒரு பெரிய பாத்திரத்தில் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இதை வந்து சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசையணும். இந்த பாத்திரத்தில் ஒரு அகலமான பாத்திரத்தில் அப்படி கொட்டிக்கோங்க. இந்த அரிசியும் வெல்லமும் ஒன்றா சேர்ந்து கலந்து வந்துடுது. இப்போ வந்து அப்படியே நீங்கள் பிசையலாம். இதை பாருங்க, எல்லாம் சேர்ந்து ஈரப்பதத்தோடு ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள் பிசைஞ்சிட்டு. அப்புறம் ஒரு சின்ன டிப்ஸு என்ன தெரியுமா, நல்லா சுடு தண்ணியை வந்து எடுத்துக்கோங்க. நிறைய எடுக்காதீங்க. நான் எடுக்கிற அளவையே நான் இந்த வீடியோவில் கிளியராக சொல்லியிருக்கேன். இது வந்து பிகினர்ஸ் கூட இந்த அதிரசத்தை ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம பாகு எடுத்த செய்கிற அதிரசத்துக்கும் இதுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது. ரெண்டும் அது எத்தனை நாள் இருக்குமோ அதே அத்தனை நாளும் இது வந்து இந்த அதிரசம் இருக்கும், கெட்டுலாம் போகாது. பாருங்க, இது வந்து நல்லா கொதிச்ச தண்ணி, சுடு தண்ணி தான் நான் சேர்க்குறேன். எவ்வளோ சேர்க்குறேன்னு பாருங்கள். அப்படியே ட்ராப் ட்ராப்பாக தான் சேர்க்குறேன். ஒரு கால் ஸ்பூன் கூட இல்லை, அதை விட கம்மியாக தான். அந்த ட்ராப்பில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ட்ராப்பாக விட்டு தான் நம்ம பிசைஞ்சிக்கணும். நல்லா அழுத்தி சப்பாத்தி மாவு பிசைகிறோம் இல்லையா, அந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துன்னு வந்துட்டேன். இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். தண்ணியை வந்து ரொம்ப விடக்கூடாது, ட்ராப் ட்ராப்பாக விட்டு தான் அதை இப்படி பிசைஞ்சிக்கணும். நம்ம நார்மல் அதிரசம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும், எந்த வித்தியாசமும் கிடையாது. அது எத்தனை நாள் நீங்கள் வச்சு சாப்பிடுவீங்களோ இதையும் அத்தனை நாள் கூட வச்சு நம்ம சாப்பிட்லாம். என்னென்னா அது பாகு எடுக்கணும், இது பாகு எடுக்க தேவையில்லை, அவ்வளவுதான். இப்போ எல்லாமே எடுத்து உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுட்டேன். நார்மலாக நம்ம வந்து அதிரசம் எப்படி பண்ணுவோமோ அதே மெத்தட் தான் இதுவும். நீங்கள் வந்து இந்த கவர் இருந்தால் கூட பரவாயில்ல, வாழை இலை எது இருந்தாலும் அந்த இலையில இதை இப்படி தட்டிக்கோங்க. நடுவில் வந்து ஹோல்ஸ் வந்து உங்கள் இஷ்டம்தான். அதிரசம் எப்படி தட்டணும் உங்களுக்கு சொல்ல வேண்டியது கிடையாது. நல்லா தடிமனாக இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் நார்மல் அந்த திட்டத்துக்கு நீங்கள் தட்டிக்கோங்க. ஒன்று வேகும்பொழுதே இன்னொன்று இப்படி தட்டி வச்சுக்கிறேன். மாவு நிறைய இருந்ததுன்னா 2 பேர் கூட செய்யலாம். ஒருத்தர் தட்டுறதுக்கும் ஒருத்தர் பொரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நான் வந்து ரொம்ப இல்லை, ஒரே ஒரு டம்ளர் எடுத்ததுனால நான் ஒரே ஆளே நான் கடகடன்னு பண்ணிட்டேன். இப்போ தீபாவளி வர சீசனுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் அதிரசம் பண்ணுங்கள். இந்த பாகு எடுக்கிறது வந்து ரொம்ப பேரால் வந்து எடுக்க தெரியாது அவங்களுக்கு, டக்குன்னு பாகு கூட முறிஞ்சு போயிடும். நீங்கள் இந்த மெத்தடில் பண்ணுங்கள். இதே மாதிரி சக்கரை அதிரசமும் பண்ணலாம், அது நான் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணணும், ரொம்ப அழுத்திடக்கூடாது. லைட்டாக அப்படி வெந்த உடனே எடுத்து ப்ரெஸ் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. இப்போ அடுத்த அதிரசத்தை இதில் நான் போடுறேன். இது ஒரு பக்கம் வெந்த உடனே அடுத்த பக்கம் திருப்பி போடணும். பாருங்கள், நல்லா உஃப்னு எம்பி வருது பாருங்க. இப்போ நான் வந்து திருப்பி போடுறேன். இப்போ இதையை எடுத்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணணும். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஹைப் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், அதிரசம் என்ன மாதிரி வந்திருக்குன்னு பாருங்கள்.
உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து நினைக்கும் போதெல்லாம் சட்டுன்னு நம்ம வந்து இந்த அதிரசத்தை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அந்த அதிரசம் பர்ஃபெக்டாக எப்படி வந்திருக்குதுன்னா அதை பாருங்கள். வெளியில் வந்து எப்போயுமே அதிரசம் பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு எப்படி தெரிஞ்சுக்கணுன்னா, வெளியில் முறுமுறுன்னு இருக்கும், உள்ளே வந்து அந்த சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தாலுமே அதிரசம் வந்து பர்ஃபெக்டாக நம்ம பண்ணியிருக்கோம்னு தெரிஞ்சுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அளவுகள்லாம் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ வந்து அரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா, அதாவது தலை வெட்டி எடுத்திங்கன்னா அதுக்கு முக்கால் டம்ளர் வந்து வெல்லம் போடுங்க. இப்போ வந்து அரிசி வந்து ஒரு டம்ளர் குவிச்சு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வெல்லம் வந்து தலை வெட்டி அப்படி எடுத்துக்கோங்க. இந்த அளவு தான் கரெக்டாக இருக்கும். Thank you.